Pharmacological measures, அதாவது மருந்து இல்லாம தூக்கத்தை நம்ம இயற்கையாவே வர வைக்கிறதுக்கு அடுத்து நம்ம பயன்படுத்தக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா இரவு குளியல். நீங்க தூங்க போறதுக்கு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ முன்னாடி ஒண்ணு நீங்க நல்லா ஒரு வார்ம் பாத் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ரொம்ப விசக்கிறது, ரொம்ப ஒரு அனத்துற மாதிரியான ஒரு உஷ்ணமா இருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்க வாழ்றீங்கன்னா பச்சை தண்ணியில நீங்க குளிச்சிங்கனாலும் உங்க உடம்பு காம் டவுன் ஆகி உங்க parasympathetic nervous system calm down ஆவறதுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தூக்கம் இயற்கையாவே வரும். ஸோ தூக்கத்தை நம்ம வர வச்சுக்கணும்னா வெறும் தூக்க மாத்திரையிலேயே வந்து நம்ம வர வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்காம இந்த விஷயங்கள் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு அடுத்து இது வரலன்னா உங்களோட அலோபதி டாக்டர் கிட்டயோ இல்ல உங்களோட சித்தா ஆயுர்வேதா டாக்டர் கிட்ட போய் நீங்க அடுத்து என்ன எடுத்துக்கலாம் அப்படின்றத பத்தி நீங்க கன்சல்ட் பண்ணலாம். ஃபார்மகலாஜிக்கல் மெஷர்ஸ், அதாவது மருந்து மாத்திரையின் மூலம் ஒருங்கிணைந்த மருத்துவத்துல என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு தூக்கம் இயற்கையா வர்றதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அலோபதியில நம்ம தூக்க மாத்திரை அப்படின்னு சில மாத்திரைகள் உங்களுக்கு பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதை என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து இந்த நான் ஃபார்மகலாஜிக்கல் மெஷர்ஸ், அதாவது மருந்து மாத்திரை இல்லாம நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய எக்ஸசைஸ், டயட், அப்புறமா இந்த குளியல், இதை தவிர்த்து நீங்க ஃபார்மகலாஜிக்கலா நீங்க இந்த மருந்து மாத்திரையை எடுத்துக்கணும் அப்படின்ற கட்டாயம் இருந்தா மட்டுமே நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு இந்த தூக்க மாத்திரை எடுக்கும் போது சம்டைம்ஸ் நாள் பட நீங்க எடுக்கும் போது உங்களுக்கு டோசேஜ் அதிகமா தேவைப்படும். அதே மாதிரி இதெல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, மருந்து மாத்திரை இல்லாம என்னால தூங்கவே முடியல அப்படின்னா கடைசி கட்டத்துல மட்டும்தான் இதை நீங்க எடுத்துக்கணும். அதே மாதிரி சமீப காலத்துல மெலட்டோனின் சப்ளிமெண்ட்ஸ் வந்திருக்கு. இது வந்து நீங்க தூக்க மாத்திரையை விட இந்த மெலட்டோனின் சப்ளிமெண்ட்ஸ் ரிலேட்டிவ்லி பெட்டர். ஏன்னா இது சமீப காலம் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்குள்ளதான் புழக்கத்துல இருக்கு. இந்த மெலட்டோனின் அப்படின்ற நான் சொன்னேன் இல்லைங்களா, நீங்க தூங்கும் போது இயற்கையா உங்க மூளையில இருந்து சுரக்கக்கூடிய இந்த மெலட்டோனின் ஹார்மோன், இந்த ஹார்மோன் கிளீனப்காக தேவைப்படுது. நீங்க தூங்கும் போது உடம்புல வந்து சுத்திகரிக்கப்படுறதுக்கு தேவையான அந்த ஹார்மோன் மெலட்டோனின் ஹார்மோன் உங்களுக்கு டீப் ஸ்லீப்ல செக்ரீட் ஆகுது. ஸோ இந்த புழக்கத்துல இருக்கக்கூடிய மெலட்டோனின் சப்ளிமெண்ட்ஸ் உங்களுக்கு உங்களோட டாக்டரை நீங்க பார்த்துட்டு கன்சல்ட் பண்ணிட்டு எவ்வளவு மருந்து உங்களோட உடம்பு தேவை அப்படின்றத பொறுத்து அவரோட பிரிஸ்கிரிப்ஷனை நீங்க வாங்கிக்கிறது நல்லது. பட் வெறும்னே தூக்க மாத்திரை இல்லாம மெலட்டோனின் சப்ளிமெண்ட் இருக்குன்றத மட்டும் இப்ப இருக்கிறவங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். சித்த வைத்தியம் மற்றும் ஆயுர்வேதத்துல பாத்தீங்கன்னா அஸ்வகந்தா அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு மூலிகை, சித்த வைத்தியத்துல அதே அஸ்வகந்தா தான் அமுக்குரா சூரணம்னு சொல்லுவோம், அமுக்குரான்ற மூலிகை. ஸோ இந்த மூலிகையை பத்தி என் தந்தையார் ஒரு 1990s and 80ஸ்லயே இதை பத்தி மூலிகை மணி புக்ல எழுதியிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா அன்னைக்கு அவர் எழுதின எல்லா விஷயங்களும் நம்மளோட பாரம்பரியத்துல இருந்து பாரம்பரிய வைத்தியத்துல இருந்து வந்த விஷயங்கள் தான் இது எல்லாமே. இன்னைக்கு பல வெளிநாட்டு யூனிவர்சிட்டிஸ்ல இந்த அமுக்குராவோ இல்ல அஸ்வகந்தா அப்படின்ற இந்த மூலிகை வந்து இதை வந்து இப்போ உலக அளவுல பெருசா ஆராய்ச்சி பண்ணிட்டு வராங்க. இது நமக்கு நம்மளோட இந்திய வைத்திய முறைக்கு இது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா கோவிடுக்கு முன்னாடியும் சரி, இப்ப கோவிட் வந்த அப்புறம் அது தூக்க இன்மை இல்லைன்னா ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ்லாம் ரொம்ப அதிகமாவே இருக்கு. இதுக்கு நம்ம நாட்டுல இப்போ இந்த அமுக்குரா என்ற அஸ்வகந்தா வெளிநாடுகளுக்கு அவ்வளோ ஏற்றுமதி ஆகுது. ஏன்னா சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்ப கம்மி, உங்களுக்கு டிபெண்டன்ஸும் இருக்காது, டோஸ் ரொம்ப அதிகமா எடுத்து எடுத்துட்டு அடுத்தடுத்து டோஸ் எடுக்கணும்ன்ற அவசியமும் இருக்காது. அண்ட் உங்களுக்கு உங்களோட உடம்புக்கு உங்களோட பிரெயினுக்கு அந்த பிரெயின் பவரை வந்து இந்த அமுக்குரா என்ற அஸ்வகந்தா அப்படின்ற மூலிகை உங்களுக்கு கொடுக்கறதுனால இது ஒரு சேஃபர் ஆப்ஷன் நான் சொல்வேன். அதே மாதிரி சித்தா மற்றும் ஆயுர்வேதால நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இன்னொரு காமனான மூலிகைன்றது வந்து துளசி. துளசி ரொம்ப காமன் இல்லையா? நம்மளோட பால்கனிலயோ இல்ல மொட்டை மாடியிலயோ ஒரு தொட்டில வச்சீங்கன்னா உங்களுக்கு வேகமா வளரக்கூடிய ஒரு செடி. இந்த துளசியை வந்து ஒரு நாள் சாயங்காலம் ஒரு 5 மணி 6 மணிக்கு மேல ஒரு 5ல இருந்து 10 இலை நீங்க பறிச்சு நல்லா அலம்பி நீங்க சாப்பிடும் போது உங்க பிரெயின் ஆட்டோமேட்டிக்கா காம் டவுன் ஆகி உங்களுக்கு இயற்கையான தூக்கம், இரவு தூக்கம் உங்களுக்கு ரீசெட் ஆகி வரதா ஆராய்ச்சிகள் சொல்லுது. அதே மாதிரி யோக கலையில யோக நித்ரா அப்படின்னு இருக்கு. உங்களோட யோகா மாஸ்டர், என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரு யோகா மாஸ்டரை உங்களுக்கு நீங்க ஸ்பெஷலா வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அவங்களோட அட்வைஸின் படி, இல்ல நான் யோகா ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த யோகா பயிற்சி, யோக கலைகள் பயிற்சி பண்ணுவதன் மூலம் உங்களுக்கு தூக்க இன்மையை ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும், மருந்து மாத்திரை இல்லாம. அதே மாதிரி இந்த யோக நித்ரா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் உங்களோட யோகா கன்சல்டன்ட் கிட்ட நீங்க கேட்கலாம். மூச்சு பயிற்சி. சோ தூக்கம் வரலன்னு புரண்டு புரண்டு படுக்கிறீங்க இல்லையா? சோ அந்த மாதிரி படுக்கும்போது போனை கையில வச்சு தூக்கம் வரலன்னா உடனே என்ன பண்றாங்க நம்ம மக்கள், போனை எடுத்து வச்சுட்டு போனை பாக்குறாங்க, ஸ்க்ரால் பண்றாங்க.
ஃபோன் எடுத்துடுறாங்க.
ப்ளூ லைட் எக்ஸ்போஷர் இன்னும் உங்க தூக்கத்தை இன்னும் கெடுக்கும். அதனால நீங்க என்ன பண்ணணும், தூக்கம் வரலன்னா போனை எடுத்து பாக்குறதை விட்டுட்டு மூச்சு பயிற்சி பண்ணணும். நல்ல டீப் பிரீத்திங், ஸோ அப்டாமினோ தொராசிக் பிரீத்திங்னு சொல்லுவோம். நல்ல மூச்சு இழுத்து விட்டு பழகணும்.
ஸோ டாக்டர் ஆண்ட்ரூ ஹூபர்மன் அப்படின்றவர் யூஎஸ்ல இருக்கிற ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஒரு நியூரோ பயாலஜிஸ்ட். அவரு மூளையோட செயல்திறன் பத்தி பல ஆராய்ச்சிகளை செஞ்சிட்டு இருக்காரு.
அவரு வந்து சமீபத்துல இந்த யோக நித்ரா, நம்மளோட பாரம்பரிய யோகா பாருங்க எவ்வளவு நாடுகளுக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்குன்னு, அவரு வந்து இந்த யோக நித்ராவை தழுவுன ஒரு 10 minutes practice. So எப்பெல்லாம் தூக்கம் இல்லைன்னு தவிக்கிறவங்களுக்கும், தூக்கம் இல்லாம இரவு தூக்கம் இல்லாம பகல்ல வேலையில கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கும் இந்த டாக்டர் ஆண்ட்ரூ ஹியூபர்மேன்ன்றவரு இந்த NSDR, அதாவது நான் ஸ்லீப் டீப் ரெஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அந்த NSDR practice ஒரு 10 minutes practice நீங்க ஆஃபீஸ்ல செய்யலாம், இல்ல வீட்டுல இருக்கிறீங்கனாலும் செய்யலாம், படுத்தபடியும் செய்யலாம், இல்ல உட்கார்ந்தபடியும் செய்யலாம். அது நம்மளோட யோக நித்ராவை தழுவி உருவாக்கப்பட்ட அந்த ஒரு டெக்னிக். அந்த NSDR டெக்னிக்கை நீங்க கூகுள் பண்ணி பார்க்கலாம். NSDR டெக்னிக்னு போட்டீங்கனாலே டாக்டர் ஆண்ட்ரூ ஹூபர்மன் அவரோட வாய்ஸ்ல உங்களுக்கு ஒரு காமிங்கா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாரு, விஷுவலைசேஷன் மாதிரி. அதை நீங்க பிராக்டிஸ் பண்ணும் போது இயல்பா உங்களோட தூக்கம் ஆட்டோமேட்டிக்கா வரும். இது நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்த போது ட்ரை பண்ணி அது எனக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருந்தது. அதே மாதிரி தூக்கம் இல்லைன்னு கஷ்டப்படுற பெரியவங்களும் சரி, இல்ல இந்த மிடில் ஏஜ் குரூப் 1008 ஸ்ட்ரெஸ் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு தூக்கம் இல்லாம தவிக்கிறவங்க இந்த யோக நித்ரா அப்படின்ற கலையை பழகினாலும் சரி, சுவாச பயிற்சியை பண்ணினாலும் சரி, இல்ல இந்த ஆண்ட்ரூ ஹூபர்மனோட NSDR பிராக்டிஸை நீங்க பண்ணீங்கன்னாலும் உங்களுக்கு கட்டாயம் அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன்.
டாக்டர், இப்போ வந்து மருந்து மாத்திரைகள், மருந்து இல்லாமல் தூக்கம் வரவழைக்கிறதுக்கு, அப்புறம் மருந்துகள், அதுவும் வந்து இன்டகிரேட்டிவ் மெடிசனில் வந்து சித்தா ஆயுர்வேதா மருந்துகள்லாம் சொன்னீங்க. இப்போ ஒருத்தவங்களோட என்வாயரன்மெண்ட்டும் இதுக்கு காரணமாக இருக்குமா?
கட்டாயம். ஏன்னு கேட்டீங்கன்னா காலையில நீங்க எந்திரிக்கிறதுல இருந்து நைட் வரைக்கும் நீங்க கண்டினியூஸா முழிச்சிட்டே இருக்கீங்க. அப்கோர்ஸ் நம்ம பகல்ல முழிச்சிட்டு இருக்கும்போது உங்களுக்கு கான்ஸ்டன்ட் ஸ்டிமுலேஷன் வந்துட்டே இருக்கு. Number 1. Number 2, screen time. சிறியவர்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஸ்கிரீன் டைம்ன்றது ரொம்ப அதிகப்படியா ஆயிடுச்சு. இப்போ இது பொதுவா என்ன சொல்றோம், இப்போ தூக்க இன்மை இருந்ததுன்னா அவங்க ஒரு டாக்டர் கிட்ட வரும்போது நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க பகல் பூரா என்ன வேணுமோ வேலைகள் எல்லாம் செஞ்சிருங்க, including your screen time. But இரவு ஒரு 5-6 மணிக்கு மேல இந்த சன்செட்டுக்கு அப்புறமா நீங்க அன்வைண்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது உங்க வேலைகள் எல்லாம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி தூங்குறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நீங்க பண்ணணும். நான் முன்னாடி ஒரு எபிசோட்ல sleep hygiene, அதாவது தூக்க சாஸ்திரம் அப்படின்ற ஒரு டைட்டில்ல நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டுங்க. அதை பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லீப் ஹைஜீனை பிராக்டிஸ் பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தூக்கம் தன்னால இயற்கையா வரும்.
டாக்டர், இப்போ இந்த தூக்கமின்மை இந்த பிரச்சனை வந்து நிறைய பெரும்பாலும் எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ சரியான தூக்கம் இல்லாமையே நாள்பட்ட லேக் ஆஃப் ஸ்லீப்போட இருக்கனால அதனால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும்?
ஸோ என்ன கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு உடல் பருமன் வரும். ஏன்னா இந்த நைட் ஷிஃப்ட் போறவங்க பாருங்க, எல்லாருமே கொஞ்சம் வெயிட் அதிகமாக தான் இருப்பாங்க. ஸோ உடல் பருமன் ஏற்படும். தூக்கம் இல்லைன்னா அடுத்த நாள் உங்களால எந்த விஷயத்துலையும் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. பிரெயினோட பவர் ரொம்ப கம்மியாயிடும். ஸோ ஃபோக்கஸ், கான்சென்ட்ரேஷன் இதெல்லாம் ரொம்ப கம்மியாயிடும். மூணாவது, வயசானவங்களுக்கு தூக்கம் இல்லாம போயிடுச்சுன்னா அவங்களுக்கு கீழே விழுந்து அடிபடக்கூடிய அபாயம் ரொம்ப அதிகம். கீழே விழுறது ஒரு பெரிய பிரச்சனை. அதே மாதிரி நாளடைவில் உங்களுக்கு தூக்கம் ஒழுங்கா இல்லைன்னா உடம்புல இருந்து வெளியே போற கழிவுகள்லாம் போகாம உடம்புலயே தங்கிடுறதுனால நிறைய நோய்கள் வரும். உடல் பருமன்னால உங்களுக்கு பிபி ஏறலாம், சுகர் அதிகமாக வரலாம். அதே மாதிரி இந்த டிமென்ஷியான்னு சொல்லக்கூடிய இந்த பிரெயின் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இதுவும் வரலாம்.
நாள்பட தூக்கம் இல்லாம தவிக்கிறவங்களுக்கு நாளடைவுல நோய் எதிர்ப்பு சக்தி குறையறதுனால ஆட்டோ இம்யூன் டிசீஸ், இன்ஃபெக்ஷன், ஏன் கேன்சர் கூட வர்றதுக்கான அந்த சாத்தியக்கூறுகள் அதிகமாகுது. அது மட்டும் இல்லாம ஸ்ட்ரோக் மற்றும் ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய அந்த அபாயமும் ரொம்பவே அதிகமா இருக்கு. சோ ஒரு நல்ல தூக்கம் இது மாதிரியான நோய்களிலிருந்து நம்மளை காப்பாத்துனதுனால தான் அந்த காலத்துல தூக்கம் ஒரு சர்வரோக காரணின்னு சொல்லியிருந்தாங்க.
ஸோ தூக்கம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கடவுள் நமக்கு இயற்கையா டாக்டர் கிட்ட போகாமலே உங்க உடம்புல இருந்து அதுவா கிளீன் அப் பண்றதுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பிசியாலஜிக்கல் மெக்கானிசம் தான் தூக்கம் அப்படின்ற ஒரு விஷயம். அதை நம்ம ரொம்ப உதாசீனப்படுத்திடுறோம். ஏன்னா டேக்கன் ஃபார் கிராண்டட். ஏன் நமக்கு பிடிச்ச விஷயங்கள், நம்மளோட மீ டைமா இருக்கட்டும், இல்லைன்னா நைட்டு, இல்ல பெரியவங்களுக்கு இப்போ பொதுவா நான் என்னோட கிளினிக்கல் ப்ராக்டிஸ்ல என்ன பாக்குறேன்னா, பிள்ளைங்கெல்லாம் யூஎஸ்ல இருப்பாங்க, நாங்க நைட் அவங்க வந்த அப்புறமா ஃபோன் பேசிட்டு படுக்கிறதுக்கு 11 12 மணி ஆயிடுது அப்படின்னு சொல்றது ரொம்ப காமனா போயிடுச்சு. அது மாதிரி இல்லாம அப்படி நீங்க வெளிநாட்டுல வாழ்ற குழந்தைங்க கிட்ட பேசுறதுன்னா காலையில வச்சுக்கோங்க, நைட்டு உங்க தூக்கத்தை யாருக்காகவும் நீங்க விட்டு கொடுக்க கூடாது.
ஸோ தூக்கம் இன்மை அப்படின்றது வந்து காம்ப்ரமைஸே இருக்கக்கூடாது. அதற்கான நிவாரணங்கள் ஒருங்கிணைந்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ இதை பார்க்குறவங்க ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேட்கலாம். ஸோ தூக்கத்தை சீரியஸாக எடுத்து நல்லா நல்லா தூங்கணும். வாட் இந்த டைம் டியூரேஷன் எவ்வளோ சொல்வீங்க டாக்டர்? நல்ல தூக்கத்திற்கு மினிமம் அண்ட் மேக்ஸிமம் ஏதாவது டைம் ஃப்ரேம் இருக்குங்களா?
ஸோ நம்ம இதை ரெண்டு வகையாக நம்ம கேட்டகரைஸ் பண்ணிக்கலாம். ஒரு age group less than 20 or 25 அப்படி வச்சுக்கலாம், மோர் தென் 25னு வச்சுக்கலாம். So grown up category and growing and young கேட்டகரின்னு வச்சுக்கலாம். இப்போ குழந்தையா இருக்க இருக்க ரொம்ப ஒரு சின்ன குழந்தைக்கு கட்டாயம் தூக்கம் ஒரு 12 மணி நேரம் தேவைப்படும். ஸோ வளர்ற நேரத்தில், ஏன்னா தூங்கும் போது தான் அவங்களுக்கு க்ரோத் ஹார்மோன் உடம்புல செக்ரீட் ஆகும். அந்த தூக்கம் அவங்களுக்கு வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும். அதனால குழந்தைங்கன்னும் போது அவங்களுக்கு மினிமம் 12 மணி நேரம் தூக்கம் அவசியம். ஸோ ஒரு 20 years, less than 20 years இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் 10ல இருந்து 12 மணி நேரம் தூக்கம் அவசியம். வயசானவங்களுக்கு 25+, அதாவது குரோன் அப் கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கு 25+ to 50 வரைக்கும் இருக்கவங்களுக்கு அரவுண்ட் ஒரு 8 ஹவர்ஸ் ஸ்லீப்ன்றது வந்து குவான்டிட்டி வைஸ் அட்வைசபிள். இப்போ 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு தூக்கம் வர்றது இல்லை. ஸோ 6 மணி நேரத்துக்கு குறைவா உங்களுக்கு வந்து தான் தூக்கம் வருது, 6 மணி நேரத்துக்கு மேல என்னால் தூங்க முடியல டாக்டர் அப்படின்றவங்க நீங்க வந்து ஓகே, அட்லீஸ்ட் 6 ஹவர்ஸ் உங்களுக்கு தூக்கம் வேணும். லெஸ் தென் 6 ஹவர்ஸ் உங்களுக்கு தூக்கம் இருக்குன்னா நீங்க கட்டாயம் போய் ஒரு ஸ்லீப் டாக்டர் பார்க்கறது அவசியம். அதே மாதிரி எவ்வளவு இருக்கலாம் அப்படின்னா அந்த 50 வயசுக்கு மேல 6 மணி நேரமாவது தூக்கம் வேணும் மினிமம். 7 இருந்தா தாராளமா ரொம்ப மகிழ்ச்சி. இல்லைன்னா அட்லீஸ்ட் 6 ஹவர்ஸ் ஸ்லீப்பாவது அந்த உடம்பு ரீஜென்ரேட் ஆகி அடுத்த நாளுக்கு தேவையான அந்த எனர்ஜி நமக்கு வர்றதுக்கு மினிமம் 6 ஹவர்ஸ் ஸ்லீப் தேவை.
ஸோ 8 ஹவர்ஸ் ஐடியல். அது கிடைக்கலன்னா குறைந்தபட்சம் 6 மணி நேரம்.
எஸ், கண்டிப்பா.
Thank you doctor.
Okay sir. Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.